Hello guys, Bigg Boss season 8 day 38. So இன்னைக்கு என்ன ஆச்சு பார்த்தீங்கன்னா, என்ன ஆனோம் எல்லாமே ஆயிடுச்சு. தலைவன் Raanav எகிரிட்டு போயிட்டாரு. அவரு டாப் 3 போயிட்டாரு. அவரு தேர்ட் பொசிஷன்ல இருக்கார் Raanav. அந்த அளவுக்கு நம்மளுக்கு செம கண்டென்ட் கொடுத்துட்டாரு. எல்லாருமே கண்டென்ட் கொடுத்துட்டு பின்னி பழல் எடுத்துட்டு போயிட்டு இருக்காரு. தீபக்கை கூப்பிட்டு Big Boss சீக்ரெட் டாஸ்க் ஒன்று கொடுக்குறாங்க. சீக்ரெட் டாஸ்க் என்னன்னா, ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள ஒரே நீங்க கலாட்டா பண்ணணும், பிரச்சனை பண்ணணும். இது ஸ்டூடெண்ட்ஸ்க்கு மட்டும் தான் தெரியணும், மேனேஜ்மெண்ட்டுக்கு தெரியக்கூடாது. வர்ஷினிக்கோ அருணுக்கோ ஜாக்லினுக்கோ ஜெஃப்ரிக்கோ இன்னும் வேற யாரு பெல் அடிக்கிற அந்த சிவாக்கோ யாருக்குமே தெரியக்கூடாது, சரிங்களா? ஸ்டூடெண்ட்ஸ்குள்ள மட்டும் தான் இருக்கணும். நீங்க என்ன பண்ணுவீங்கன்னு தெரியாது, ஒரே கலாட்டா பண்றீங்க. அந்த பிரச்சனையை தாங்க முடியாம மேனேஜ்மெண்ட் முடியெல்லாம் பிச்சுக்கணும், அந்த அளவுக்கு நீங்க பண்ணுங்க போங்க அப்படின்ட்டாரு. Big Boss அவரே வெறுத்துறா போல இருக்கு. என்னயா இது Big Boss என்னையா போயிட்டு இருக்கு, ஒரு சுவாரஸ்யமெல்லாம் போயிட்டு இருக்கையா, ஒரு சண்டை சச்சரவு அடி தட்டில் வந்ததா நல்லா இருக்கும், போங்கடா அப்படின்னு சொல்லிட்டாரு. ஸோ சொன்னா வந்து சண்டை போடுங்க நீங்க அப்படின்னு சொன்னா கேட்க மாட்டாங்களா? அதனால ஒரு ஸ்கூல் டாஸ்க் கொண்டு வந்து அதுக்குள்ள டாஸ்க்குள்ள ஒரு டாஸ்க் தான் வந்து இந்த மோதல் டாஸ்க். ஸோ ஃபர்ஸ்ட் யார் ஆரம்பிக்கிறது பார்த்தீங்கன்னா, தீபக்கு நேரா போயிட்டு ஃபர்ஸ்ட் முத்து கிட்ட சொல்றாரு, இந்த மாதிரி சொல்லிட்டாருங்க Big Boss, என்ன பண்ணலாம் அப்படின்னு. முத்து சொல்லிட்டுல நான் பாத்துக்கிறேன்மா சொல்லிட்டு முத்து தான் பிளானு. எல்லாரையும் போட்டு ப்ரிப்பேர் பண்ணி ரெடியா தயாரா வச்சுட்டாருங்க. எல்லாரும் ப்ரிப்பேர். ஃபர்ஸ்ட் பிரச்சனை எப்படி ஆரம்பிக்குதுன்னா, சத்யா பவித்ரா ரெண்டு பேரும் லவ் பண்ற மாதிரி இதுல காமிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதுல வந்து பாத்தீங்கன்னா இப்படி சண்டை போட்டு பிரேக்கப் ஆன மாதிரியும், அதுக்கப்புறம் ராணா உள்ள வர மாதிரியும், மறுபடியும் ராணாவுக்கும் சத்யாவுக்கும் சண்டை, இந்த மாதிரி தான் வந்து ப்ரோமோல காமிச்சாங்க. ஸோ இதுலயும் வந்து பாத்தீங்கன்னா அப்படிதான் போயிட்டு இருக்கு. ரெண்டு பேருக்கும் மூணு பேருக்கு சண்டை வருது. சத்யா, Raanav, பவித்ரா நீ ஆ ஊன்னு சண்டை வருது. எல்லாரும் பேசுறாங்க. கடைசியில வந்து நேற்று ப்ரோமோல பார்த்த மாதிரியே பாத்தீங்கன்னா ராணா வந்து இந்த ஸ்கூல்ல யாராவது லவ் பண்ணீங்கன்னா அவ்வளவுதான் ஆ ஊன்னு அப்படியே கலாட்டா பண்றான். நான் பாத்தீங்கன்னா கொஞ்ச நேரத்துல ஒரு விஷயம் ஒரு கொஞ்சம் பேர் பேசியிருந்தாங்கன்னா அதை நான் சொல்லுவேன். இது எப்படின்னா ஒரு அரை மணி நேரத்துக்கு வந்து தெருக்கி விட்டாங்க. எல்லாரும் பேசுனாங்க, கத்து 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 கத்துன்னு பேசி பேசி எதை நான் உங்களுக்கு சொல்றதுன்னே தெரியல, அந்த அளவுக்கு பேசி வச்சிருக்காங்க. பட் நேற்று பார்க்கும்போதே பார்த்தீங்கன்னா எனக்கு ஸ்லைட்டா ஒரு டவுட் தான், இது பிராங்கா தான் இருக்கும்னு. நம்ம ஆளுங்க இவ்வளவு சண்டை போடுற அளவுக்கு தான் வந்து ஆளு கிடையாது, சரிங்களா? கண்டிப்பா வந்து இது சீக்ரெட் டாஸ்க்ன்ற ஒரு பிராங்கா தான் இருக்கும் அப்படின்னு எனக்கு நேத்தே ஒரு டவுட் இருந்தது. இருக்கலாம், இல்ல சண்டை போடாம இருக்கலாம்னு நினைச்சேன். அதுக்கப்புறம் பாத்தீங்கன்னா அருண் வந்து பாத்தீங்கன்னா அருணுக்கு விஷயம் தெரியாது, வைஸ் பிரின்சிபல் அருணுக்கு விஷயம் தெரியாது. அவரு இவரை கூப்பிட்டு தனியா கூட்டுன்னு போறாரு. Raanav கூப்பிட்டுன்னு, என்னப்பா என்னையா பிரச்சனை, உங்களுக்குள்ள ஏதாவது பிரச்சனை ஏதாவது பேசுங்க, டாஸ்க்கை விட்டு நீங்க வெளியில வராதீங்க அப்படின்னு. அப்போ வந்து Raanav வந்து அந்த கேரக்டர் இருந்து வெளியில வந்து பேசுறாரு. என்னோட லைஃப் என்னெல்லாம் நாமினேட் பண்ணிட்டாங்க, ஸோ நான் தான் வந்து என் லைஃப்பை நான் பார்த்தோன்னு சொல்லிட்டு Raanav வந்து அவர் கொடுத்துருக்க இந்த வாய்ப்பை வந்து சரியா பயன்படுத்திக்கிறாரு, சரிங்களா? அருணுக்கு தெரியாது. அவங்களுக்குலாம் வந்து பாத்தீங்கன்னா அப்பாவிங்க அருண், Manjari, அவங்களாம் வந்து அழுதுட்டாங்க, Manjari அழுதுட்டாங்க, கடைசியில ஜாக்லின்னு அழுதுடுறாங்க. இந்த அவங்களால என்ன நடக்குதே தெரியல, சரிங்களா? இந்த ரெண்டு டீமும் ஸ்பிளிட் ஆகி இது மாதிரி பண்றாங்களா ஒண்ணுமே தெரியாது இவங்களுக்கு. என்னடா நடக்குது, என்னையா கத்துறீங்கன்னு. Soundarya அந்த அளவுக்கு அவங்களோட தொண்டையை வச்சு ஒரு கத்து கத்துனாங்க பாருங்க. ஸ்பீக்கர்லாம் நீங்க யாராவது இயர்போன் மாட்டி கேட்டீங்கன்னா உங்க காதுக்கு வந்து பாத்தீங்கன்னா அவ்வளவுதான், சங்குதான். அப்படி கத்து கத்துனாங்க. நல்ல வேளை அவங்க கத்தும் போது நான் இயர்போனு எடுத்துட்டேன். நேற்று ப்ரோமோல பார்த்தாச்சுல, அவங்க வந்து ரியா கிட்ட போய் சண்டை போறாங்க. பக்கத்துல உக்காந்து லவ்வாவா, பக்கத்துல உக்காந்து லவ்வான்னு சொல்லுவீங்களா அப்படின்ற மாதிரி ஒரு கத்து கத்து கத்துறாங்க. ஸோ இப்படிதான் போயிட்டு இருக்கு. கொஞ்ச நேரம் கழிச்சு பாத்தீங்கன்னா ஜாக்லின் வந்து அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. Soundarya வந்து ஏதோ சொல்ல போய் ஜாக்லின் அழுதுட்டு ரெஸ்ட் ரூம் போயிட்டாங்க. அதுக்கப்புறமா என்ன ஐயா தேவையில்லாம நம்ம அப்போ கூட பார்த்தீங்கன்னா யாருமே இது வரைக்கும் சீக்ரெட் டாஸ்க்ன்றதை வெளியே சொல்லலை, சரிங்களா? நாங்கள் இவ்வளவு நாள் சீக்ரெட் டாஸ்க் பண்ணிட்டு இருந்தோம், என்ன மன்னிச்சிடுங்க, நாங்கள் பிராங்க் பண்ணிட்டோன்றதை இன்னும் ரிவீல் பண்ணல. அப்படிதான் போயிட்டு இருக்கு. Big Boss சொல்லும் போது தான் வந்து ரிவீல் பண்ணுவாங்க போல இருக்கு. அப்போ இருக்கு, செமையா இருக்கு. ஆனா வந்து Raanav நீ வந்து கீழ இருந்து நீ மேல வந்துட்டப்பா, நீ எனக்கு தெரிஞ்சு நீ அடுத்த நீ 2 வீக்ஸ் அடுத்த 3 வீக்ஸ்க்கு உன்னை கையில பிடிக்க முடியாது. தேர்ட் பொசிஷன்ல இருக்கிறீங்க தெரிஞ்சு வந்து பாத்தீங்கன்னா இப்ப செகண்ட் பொசிஷன் நீங்க வந்திருக்கலாம் எனக்கு தெரிஞ்சு. ஃபர்ஸ்ட்ல வந்து Soundarya, செகண்ட் ஜெஃப்ரி, அப்புறமா Raanav வந்தது. இப்போ Raanav செகண்ட் பிளேஸ் போயிருக்கலாம், வாய்ப்பு இருக்கு. ஸோ செக் பண்ணி பார்க்கணும். ஸோ இதுதான் வந்து பாத்தீங்கன்னா இந்த முறை கலாட்டா தான். அப்புறம் ஸ்ட்ரைக் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. லவ் வந்து பண்ற ஒரு கூட்டம் லவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு ரஞ்சித்து, முத்து, அப்புறம் அன்ஷிதா இவங்கெல்லாம் உட்காந்து ஸ்ட்ரைக் பண்ணக்கூடாது, யாரும் வந்து லவ்லாம் பண்ணக்கூடாது ஸ்கூல்ல அப்படின்னு. Manjari வந்து பாத்தீங்கன்னா அவங்க வந்து அவங்க லவ் பண்றாங்களோ இல்லையோ அது தப்பு ஒரு ஆகட்டும், அது நம்ம பாத்துக்கலாம், நீங்க உட்காந்து நல்லா ஸ்ட்ரைக்லாம் பண்ணக்கூடாது, எழுந்திருங்க அப்படின்னு Manjari கத்து கத்துட்டு அவங்க அழுவ ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ இவ்வளோ சத்தம் போடாத ஆள் யாருமே இல்லை, எல்லாருமே பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்க அப்படின்னு அவங்களும் பேசிக்கிட்டாங்க. ஏய் நம்ம இருக்கும்போது எல்லாரும் சூப்பரா பெர்ஃபார்ம் பண்ணிட்டாங்கயா, எல்லாருமே செமையா பண்ணிட்டாங்க. விஷாலு, ஜெஃப்ரி மொத்த பேருமே கத்து கத்துன்னு பேசிட்டாங்க. ஜெஃப்ரி அருணுக்குலாம் உண்மையே தெரியாது, இவனுக்காக பரவாயில்ல, யாரு விஷாலு, சரிங்களா? அப்புறமா வந்து Raanav, சத்யாவுக்கு தெரியும் இங்க பிராங்க் போயிட்டு இருக்குன்னு. பட் ஜெஃப்ரி, அருண், அப்புறமா சிவா இவங்களுக்குலாம் தெரியாது. பட் அவங்களாம் வந்து என்ன பண்றதுனே தெரியல. வர்ஷினி தான் ஆளா காணும். வர்ஷினி வந்து ஏற்கனவே பேச மாட்டாங்க, அவங்க தான் பேக்க பேக்க முடிக்கிறாங்க, என்னையா நடக்குது, என்னத்தையா பேச அப்படின்ட்டு முடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதான் வந்து நம்மளுக்கு Day 38ல நடந்தது. Day 38 செமையா போச்சு. இவ்வளோ நாள் வந்து சுவாரஸ்யமா இருந்தது, சுவாரஸ்யமா போச்சு. பட் இது வந்து நான் நேற்று ப்ரோமோ பார்க்கும்போது இது உண்மையான சண்டையா இருக்குமோ அப்படின்னு நான் நினைச்சிட்டு இருந்தேன். பட் அதுலேயே வந்து பார்த்தீங்கன்னா லைட்டா காமிச்சிருந்தேன், அந்த ஸ்கூலு யாரும் லவ் பண்ணக்கூடாது அப்படின்லாம் பேசினோன்னா கொஞ்சம் லைட்டா தெரிஞ்சுது. யாரு இருக்குன்னு தெரிஞ்சு பிக் பாஸ்ல உண்மையா லவ் பண்ணல. ஸோ இதை தான் வச்சு அவங்க கான்செப்டா பண்ணிட்டு இருக்காங்க. பட் அதையும் வந்து நல்லா பண்ணணும்ல. ஸோ அதை வந்து Raanav வந்து நல்லா யூஸ் பண்ணிட்டாரு. ஓகே, ஸோ அடுத்த ப்ரோமோ 1 வந்தவுடனே நான் உங்களுக்கு அப்டேட் பண்றேன். ஸோ என்னோட சேனல் RajaHariVenkat, அது நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்ணாதான் நான் போற எல்லா வீடியோ உங்களை வந்து சேரும். இன்னொரு நல்ல வீடியோல நான் உங்களை எல்லாரும் மீட் பண்றேன். Bye from my friend Raja Hari.